Vels film international doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
சிறப்பு முகாம் எனும் சித்திரவதை முகாம். இதோ முடிய போகுது 32 ஆண்டு சிறை. சாந்தனுக்கு விடுதலை கிடைத்து விட்டது. இன்னும் மீதம் 3 பேர் இருக்கிறோம். ராஜீவ் வழக்கு, ராபர்ட் பயஸ் உருக்கம். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட 7 பேர் பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு தற்போது விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இலங்கையைச் சேர்ந்த முருகன், சாந்தன், ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார் ஆகிய நால்வரும் சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு சாந்தன் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தனது தாயாரை சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருந்த சாந்தன் உயிரிழந்தது அரசியல் சூழலில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் சிறப்பு முகாமில் மருத்துவ வசதிகள் இல்லாததாலேயே அவர் உயிரிழந்தார் எனவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. சிறப்பு முகாம் எனும் சித்திரவதை முகாமில் இருந்து ஓர் திறந்த மடல் என்ற தலைப்பில் தற்பொழுது Trichy சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ள ராபர்ட் பயஸ் கடிதம் ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது பின்வருமாறு: வணக்கம், நான் ராபர்ட் பயஸ் பேசுகிறேன். உங்களை உங்களோடு உங்களில் ஒருவனாக, சுதந்திர மனிதனாக இல்லாமல் எங்களில் ஒருவனாக சாந்தனை இழந்து இதோ இந்த கம்பிகளுக்கு பின்னால் இருந்து இப்படி உங்களை சந்திக்க நேர்ந்தது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. 32 வருட நீண்ட சிறை கொட்டடிக்கு பிறகு கடந்த 11/11/2022 அன்று உச்சநீதிமன்றம் விடுதலை செய்த 6 பேரில் நானும் ஒருவன். அந்த 6 பேரில் நான், ஜெயக்குமார், முருகன் மற்றும் சாந்தன் ஆகிய நால்வரையும் இலங்கை தமிழர் என காரணம் கூறி இந்திய வெளியுறவுத்துறை நாட்டை விட்டு வெளியே அனுப்பும் வரை சிறப்பு முகாமில் அடைத்து வைக்க உத்தரவிட்டது. தொலைந்து போன வாழ்க்கையை எதிர்நோக்கி 32 வருட நீண்ட காத்திருப்பு முற்றுபெறும் தருவாயில் கூட விடுதலையை ருசிக்க முடியாமல், சிறிது நேரம் கூட விடுதலை காற்றை சுவாசிக்க முடியாமல் புழல் சிறையிலிருந்து நானும் ஜெயக்குமாரும், வேலூர் சிறையிலிருந்து சாந்தனும் முருகனும் Trichy சிறப்பு முகாமிற்கு கொண்டு வந்து அடைக்கப்பட்டோம். இதோ முடிய போகுது 32 ஆண்டுகால சிறை காத்திருப்பு என்று எண்ணிய எங்களுக்கு அப்பொழுது விளங்கவில்லை நாங்கள் சிறை மாற்றப்படுகிறோம் என்று. ஆம், அன்று நடந்தேறியது அப்பட்டமான சிறை மாறுதல் தான் என்பதை எங்களுக்கு காலம்தான் விளக்கியது. இது சிறை அல்ல, சிறப்பு முகாம்தானே என்று எண்ணிய எங்களுக்கு இது சிறை அல்ல, சிறையை விட கொடுஞ்சிறை என்பது எங்களுக்கு போக போகத்தான் விளங்கியது. நாட்டை விட்டு அனுப்பும் வரை எங்களை சிறப்பு முகாமில் வைத்திருக்கிறோம் என்றவர்கள் இன்றைய தேதி வரை நாட்டை விட்டு அனுப்புவதற்கு எடுத்த முன்னெடுப்புகள் என்னவென்று கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறியும் ஆச்சரியக்குறியும் தான் மிஞ்சும். சிறப்பு முகாமா? அது ஜெயில் மாதிரிலாம் இல்லைங்க சார், எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுப்போம் என்று பேசி சமாளிக்கும் அரசும் நிர்வாகமும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 2 உயிர்களை பலிவாங்கி இருக்கிறது. கடந்த ஜனவரி 28ஆம் தேதி ஒரு வார காலமாக மருந்து மாத்திரை கிடைக்காமல் ஒருவர் இறந்து போனார். இப்பொழுது சாந்தன் கல்லீரல் முழுவதும் செயலிழந்து எழுந்து நிற்கக்கூட முடியாமல் மிக மோசமாக பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவம் ஏதும் பலனளிக்காத நிலையில் இறந்து போயிருக்கிறார். இந்த மரணத்திற்கு யார் பொறுப்பேற்பது? யாரை நாங்கள் நொந்து கொள்வது? அனைத்து அடிப்படை உரிமைகளையும் மறுத்து உடல் நலன் குன்றி விடுதலை ஆகிவிடுவோம், விடுதலை ஆகிவிடுவோம் என்று கனவு கண்டு விடுதலை ஆகிவிட்டோம் என்று பூரிப்பு கிடைத்த தருவாயில் மீண்டும் ஏமாற்றப்பட்டு சிறைமாற்றப்பட்டு இதனால் மனநலனும் பாதிக்கப்பட்டு இறந்து போன சாந்தனுக்கு சிறை வாழ்வு முடிந்தது. இன்னும் மீதம் 3 பேர் இருக்கிறோம். நாங்கள் மீண்டும் காத்திருக்க தொடங்குகிறோம் இந்த சிறப்பு முகாமில். சிறையில் கூட சிறை நிர்வாகத்திற்கு சிறை விதிகள் கையேடு இருக்கிறது. அதன்படி கைதிகளுக்கு இருக்கக்கூடிய மற்றும் இல்லாத உரிமைகள் கடமைகள் வரையறுக்கப்பட்டு இருக்கும். ஆனால் சிறப்பு முகாமோ சிறையை விட கொடுமையானது. இங்கு எந்த சட்டத்திட்டங்களோ வரையறைகளோ கிடையாது. அரசும் மாவட்ட ஆட்சியரும் முகாம் நிர்வாகமும் என்ன நினைக்கிறதோ அவையெல்லாம் விதிமுறைகளாகவும் சட்டத்திட்டங்களாகவும் ஆகுகின்றன. மருத்துவம் கிடையாது என்று இவர்கள் முடிவெடுத்தால் முகாம் வாசிகளுக்கு மருத்துவம் கிடையாது. தனிமை சிறை என்று இவர்கள் முடிவெடுத்தால் தனிமை சிறை. யாரும் மனு பார்க்க கூடாது என்று இவர்கள் முடிவெடுத்தால் யாரும் மனு பார்க்க முடியாது. இப்படியான நிர்வாகம்தான் நாட்டை விட்டு வெளியில் அனுப்புவதற்காக என்று காரணம் கூறி சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டவர்கள் அதற்கான எவ்வித முயற்சிகளும் எடுக்கப்படாமல் வருடக்கணக்கில் அப்படியே கிடப்பில் போடப்பட்டு இன்னொரு சிறைவாசத்தை அனுபவித்து வருகின்றனர். நாங்கள் சிறு சிறு அடிப்படை தேவைகளையும் மற்றும் அடிப்படை உரிமைகளையும் கூட போராடி உயிரை கொடுத்து பெற வேண்டிய சூழலே இருக்கிறது.
இதோ கடந்த மாதம் என்னுடன் நடந்து மருத்துவ பரிசோதனைக்கு வந்த சாந்தன் இன்று எங்களோடு இல்லை. ஒரு மாதத்தில் எங்களோடு உறவாடி பேசி உலாவிய சாந்தன் இன்று உயிரோடு இல்லை. மீதமிருக்கிற ஜெயக்குமாரும் முருகனும் 33 வருடங்கள் நாங்கள் குடும்பங்களை பிரிந்து வாடும் நிலையில் நானோ மனைவி ஒரு நாட்டில், மகன் ஒரு நாட்டில், தாய் சகோதர சகோதரிகள் வேறு நாட்டில் என சிறுதுண்டு சிதைந்து கிடக்கும் குடும்பத்தை ஒன்று சேர்த்து ஒரு நாளேனும் வாழ்ந்துவிட மாட்டோமா? பச்சிலம் பாலகனாக பார்த்த எனது மகன் எவ்வளவு உயரம் இருப்பான்? அவன் என்னை விட உயரமா அல்லது உயரம் குறைவா? அவனுக்கு திருமணம் ஆகி எனக்கு பேரன் பிறந்திருக்கிறானாம். நான் எந்த வயதில் என் மகனை பிரிந்தேனோ அந்த வயதில் எனக்கு இப்பொழுது பேரன் இருக்கிறான். அவனது பஞ்சு பாதங்களை அள்ளி எடுத்து ஒரு முறையேனும் என் முத்தங்களை காணிக்கையாக்கிவிட மாட்டேனோ? அன்பார்ந்த உலகத்தமிழ் சமூகமே, இன்னும் நாங்கள் 3 பேர் மிச்சம் இருக்கின்றோம். எங்கள் நிலைமை நீண்டகால சிறைவாசமும் குடும்பங்களை பிரிந்த துயரமும் எங்களை முழுமையான நோயாளியாக்கி உள்ளது. சாந்தனை போலல்லாமல் எங்களையாவது எங்கள் கடைசி காலத்தில் மிஞ்சியிருக்கிற கொஞ்சம் காலம் எங்கள் தாயார், மனைவி, பிள்ளைகள், சகோதர சகோதரிகளுடன் வாழ்ந்து விட்டு போக இந்த அரசு இனியாவது நடவடிக்கை எடுக்குமோ? எங்கள் குடும்பங்களை பிரிந்து வாழ்க்கையை இழந்து வாடும் இப்பெருந்துன்பங்கள் முடிவுக்கு வருமோ என உருக்கமாக தெரிவித்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.